பண்ணி வெடிக்கப்பட்டி பொத்தப்பட்டி. அண்ணா நீங்க ரெடியா இருங்கண்ணே, முடிஞ்ச உடனே உள்ள வாங்கண்ணே.
கேபி தான் விழாமடைக்கு ஒரு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆல்ரவுண்டர் ஏழுமலை கிரிக்கெட் கபடி 2-2 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். KSC ராமகொண்டப்பட்டி 3, ஐயனா ஸ்போர்ட்ஸ் கிளப் ராமகொண்டப்பட்டி 3, KSC வடகாட்டுப்பட்டி 3. இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள்.
காலிறுதியில் தோல்வி பெறும் 4 அணியினருக்கு 2500 மதிப்புள்ள மேட் ஷூ ஒன்று, ஒரு லோயர், ஒரு டிஷர்ட், 2 நிக்கப், அடுத்து ஒரு பேண்டேஜ் பாக்ஸ். 2500 மதிப்புள்ள பொருட்கள் காலிறுதியில் தோல்வி பெறும் அணியினருக்கு. அதனை வழங்குவர் Karthik menswear and sportswear co Chathiram.
10-3 ஃபேவரா கேசி வடகாட்டுப்பட்டி. 1 ஃபேவரா கேசி வடகாட்டுப்பட்டி.
மாமா ரிப்ளை காட்ட சொல்லு.
தேர்ட் ரைட் ராமகவுண்டன்பட்டி அணி வீரருக்கு தேர்ட் ரைட்.
5-10, 5 புள்ளி கூடுதலாக KSC Vadakattupatti. 7-11.
அந்த தெற்கால சைடு கொஞ்சம் லேடிஸ் வழி விட்டுருங்க. மகேந்திர அதை கொஞ்சம் சைடு லேடிஸ் விட்டுருங்க. இந்த சைடு மரத்தோரமாக லேடிஸ் நிற்கட்டும், ஆண்கள்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்கங்க. அருமை சித்தப்பா அர்ஜுன் சித்தப்பா இடம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வடகாட்டுப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும் ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே கேவிஎம் கோயில் வைகை பிரஸ் கண்ணி விடுபட்டு ஏன்னா உள்ள வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு வெளில போனோடனே வந்துருங்கண்ணே. மூவரைவர் பி அணி தலைவர் விழாமடிக்கிற கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டு வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் சாப்பாடு வந்து நாட ஸ்டேஜுக்கு பின்னாடி கொடுக்குறோம்ண்ணே, வந்து வாங்கிக்கங்கண்ணே. தட்டை குப்பை தொட்டில போட்டுருங்க.
KSC Vadakattupatti 12 வெற்றி புள்ளிகளும் ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் ராமப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. Favour of KSC Vadakattupatti.
இதுக்கு அடுத்த போட்டி ரெடியா இருங்கண்ணே. கொத்தப்பட்டி கன்னி வடுகப்பட்டி இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வாங்கண்ணே. கேஎஸ்சி வடகாட்டுப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும் ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. 5 புள்ளி கூடுதலாக கேஎஸ்சி வடகாட்டுப்பட்டி. பகுதி நேர ஆட்ட முடிவில் வடகாட்டுப்பட்டி 13 வெற்றி புள்ளிகளும் ஐயனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் ராமகவுண்டன்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. Favour of KSC Vadakattupatti.
ஏன்னா வந்திருக்க டீம் வந்து இங்கே கமிட்டியில் பதிவு பண்ணிட்டு போயிருங்கண்ணே. நீங்கள் வந்துட்டு அங்கிட்டே நின்னா நாங்கள் ரவுண்டு போட மாட்டோம். அப்படியே நின்று நீங்கள் போக வேண்டியதுதான் வீட்டுக்கு.
இங்கு நடக்கும் ஒவ்வொரு போட்டியும் VMR sports YouTube சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
தள்ளுறாங்கிட்ட அடிச்சு போட போறேன். நீ அடி வாங்க போறேன் தெல்ல போய்.
<laughs> 15 favour of KSC Vadakattupatti. Third raid. Third raid Vadakattupatti அணி வீரருக்கு தேர்ட் ரைட். 9-15 favour of KSC Vadakattupatti. 18க்கு 15-9 favour of Vadakattupatti. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
கப்பு ஆட்டாதீங்கப்பா. 18,375 ரூபா கப்பு மொத்தமாக வசூல் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை கிரிக்கெட் கிரவுண்ட் எங்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும்.
11-15 favour of Vadakattupatti.
அண்ணே சாப்பாடு இருக்குண்ணே, பின்னாடி போய் சாப்பிடுங்கண்ணே, சாப்பிடாதெல்லாம்.
உள்ளூர் பார்வையாளர்கள் மற்றும் வெளியூர் பார்வையாளர்கள், உள்ளூர் ஆட்டக்காரர்கள், வெளியூர் ஆட்டக்காரர்கள்
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்.
அனைவருக்கும் சாப்பாடு இருக்கு. ஸ்டேஜ் பின்னாடி கொடுக்குறாங்க, போய் வாங்கிக்கோங்கண்ணே.
16க்கு 12 ஃபேவர் ஆஃப் வடகாட்டுப்பட்டி.
மாறன், ஏய் மாறன்,
18க்கு 12 ஃபேவர் ஆஃப் வடகாட்டுப்பட்டி.
ஏன்னா நீங்களும் தயார் நிலையில் இருக்கும்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்.
எங்களுக்கு ரூபாய் 1001 அன்பளிப்பளித்த திரு கே சிதம்பரம் வார்டு உறுப்பினர் நாவாடுபட்டி அவர்களை வருக வருக வரவேற்பது VMR sports SMP boys.
14க்கு 19. ராமக்கவுண்டன்பட்டி 14, வடகாட்டுப்பட்டி 19.
நான் கமிட்டி சாப்பிடாத ஆளு வந்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டுருக்க எல்லாருமே ரெண்டாம் டைம் வந்து சாப்பிட்டுங்க.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்.
ஏன்னா அடுத்த ரவுண்டு பத்தப்பட்டி கன்னி வடுகப்பட்டி ரெடியா இருங்கண்ணே உள்ளார.
பதிவு பண்ண டீம் இருந்தா விழாமணியில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கண்ணே.
தேர்ட் வடகாட்டுப்பட்டி அணியினருக்கு தேர்ட். 19-15 ஃபேவர் ஆஃப் கேசி வடகாட்டுப்பட்டி. 16-19. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். 21.
அண்ணே உள்ள வாங்கண்ணே, இந்த போட்டி முடிஞ்சுண்ணே.
எங்களது அழைப்பினை ஏற்று.